வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரேஷன் அரிசியை மட்டுமே பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப சாஃப்டான இடியாப்பம். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இடியாப்பம் செய்கிறதுக்கு அரை கப் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். கூடவே அரை கப் ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மாவு ஜவ்வரிசியும் எடுத்துக்கிறேன். ஜவ்வரிசி இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த ரெண்டு அரிசியை மட்டுமே பயன்படுத்தி கூட நீங்கள் இடியாப்பம் செய்யலாம். வெறும் பச்சரிசியில் செய்கிற இடியாப்பத்தை விட பச்சரிசி புழுங்கல் அரிசி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செய்யும்போது இடியாப்பம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சந்தகை இடியாப்பம் மாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நாலு தடவை நல்லா அலசிட்டு குறைஞ்சது நாலு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. நாலு மணி நேரம் கழித்து ஊற வச்ச அரிசியையும் ஜவ்வரிசியையும் சேர்த்து நைஸாக பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நைஸாக அரைக்கிறது ரொம்பவே முக்கியம். இல்லைன்னா இடியாப்பம் புளியும் போது இடியாப்ப அச்சில் அடைச்சிக்கிட்டு சரியாக புளிய வராது. அரிசியை நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நைஸாக அரைச்சமா இல்லையான்னு ஒரு டவுட் இருந்ததுன்னா மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆப்ப மாவு மாதிரி கரைச்சிட்டு இந்த வடிகட்டியால் வடிகட்டிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இடியாப்பம் புளிய வரும். இப்போ அரைச்ச மாவை பேனில் ஊற்றிடலாம். அடுப்பை நான் இன்னும் ஆன் பண்ணலை. மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. அரைச்ச மாவு கெட்டியாக இட்லி மாவு மாதிரி இல்லாமல் தோசை மாவு மாதிரியோ இல்லைன்னா ஆப்ப மாவு மாதிரியோ இருந்தால் கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணால் போதும். அடுப்பை லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையில வச்சுக்கோங்க. மாவு பொறுமையாக நல்லா வெந்து வந்தாதான் இடியாப்பம் புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாவில் நாலு பேருக்கு இடியாப்பம் செய்யலாம். மாவு இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் சுருண்டு வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரொம்ப கெட்டியாகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், முன்னாடியே எடுத்துருங்க. பேனில் இருக்கிற மாவை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். ரொம்ப ஆற விட வேண்டாம், கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இருக்கட்டும். இப்போ ஓரளவுக்கு ஆறி இருக்குது. கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவை இந்த மாதிரி தட்டி பிசைஞ்சுக்கலாம். மேலே மாவு ஆறி இருக்குது, ஆனால் உள்ளர மாவு சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி தட்டி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இடியாப்ப குழாயில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒவ்வொரு இடியாப்பமாக புளிய ஆரம்பிச்சிடலாம்.
எல்லா இடியாப்பத்தையும் புழிஞ்சதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இடியாப்பத்தட்டை இட்லி பாத்திரத்தில் வச்சு சுமாராக மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். ஏற்கனவே வெந்த மாவுங்கிறதுனால ரொம்ப வேக வைக்க வேண்டாம். இப்போ செலவே இல்லாமல் ரேஷன் அரிசியை யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப சாஃப்டான இடியாப்பத்தை ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.